Hello friends, welcome to Arasi Samayal. நம்ம வீடியோவில் முட்டை மிட்டாய் செஞ்சுக்கலாம். இது வந்து செஞ்சியில் ஆர்காட் நவாப் செஞ்சது. அந்த காலத்து பழைய ட்ரெடிஷ்னலுடைய முஸ்லீம்களுடைய டிஷ் தான் இது. இது விழுப்புரம் மாவட்டம் நாங்கள் இருக்கிறதால விழுப்புரத்தில் ரொம்ப ஃபேமஸ் இது. இந்த முட்டை மிட்டாய்க்கு நம்ம வந்து 1 லிட்டர் பால், ஃபுல் க்ரீம் மில்க்கு, நான் சிவப்பு பாக்கெட் எடுத்திருக்கேன், 2 பாக்கெட்டு. 1.25 லிட்ரு வேணும். நான் 1 லிட்டர் தான் ஊற்றிருக்கேன். இன்னும் ஒரு 1/2 லிட்டரு வீட்டில் காய்ச்சின பால் இப்போ தான் காய்ச்சினேன், அது இருக்குது. இது காய்ச்சும் போது அதை ஊற்றிக்கலாம். இப்போ இது 1 லிட்டரு பால், 50 பாதாம் தோல் உரித்து வச்சுருக்கேன், ஊற வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். 200 கிராம் சர்க்கரை, 6 முட்டை, குங்குமப்பூ கொஞ்சம், ஒரு 2 ஸ்பூன் நெய், இவ்வளோதான். இந்த பாதாம் வந்து இப்போ கொஞ்சம் பால் விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அது வரைக்கும் இந்த பால் கொஞ்சம் பொங்கின பிறகு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை அரைச்சிக்கலாம். அது வரைக்கும் இது கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், 50 கிராம் பால் விட்டு இந்த பாதாம் ஊற வச்ச பாதாமை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ வந்து முட்டை 6 முட்டை உடச்சி வச்சுருக்கேன். Safran குங்குமப்பூ கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் இது வத்தட்டும். இப்போ வந்து 25 நிமிஷம் ஆயிடுச்சு. இது எப்படி 35 நிமிஷமாவது ஆகும் இன்னும் கொஞ்சம் கட்டி ஆகிறதுக்கு. திக்கான உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு முட்டை, இந்த சர்க்கரை, இந்த பாதாம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து 35 நிமிஷமாக நான் இது பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா திக்காயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாதாம் விழுது, சர்க்கரை, முட்டை எல்லாம் கலந்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாதாம் விழுதை ஊற்றிக்கலாம். நான் 50 கிராம் பால் வந்து ஊற்றிருக்கேன் இதில். இப்போ குங்குமப்பூ கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக இருக்கிறது ஃபுல்லாக போட்டுக்கலாம். இது குங்குமப்பூ தான் இதுக்கு ஹைலைட்டாக இருக்கும் கலர் பார்க்குறதுக்கு. அதனால் குங்குமப்பூ இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி இதுக்கு வந்து கேசரி கலர் போட்டுக்குவாங்க. அப்படி எப்படி உங்களுக்கு சௌகரியமாக அதுமாரி போட்டுக்கோங்க. இப்போ சர்க்கரையை போட்டுக்கலாம். 200 சர்க்கரை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ நல்லா இது கிளறிட்டு இந்த சர்க்கரையெல்லாம் இதில் கரைஞ்சிட்ட பிறகு திரும்ப ஸ்டவ் பற்ற வச்சு இன்னும் கொஞ்சம் 10 நிமிஷம் இதை நம்ம வேக விடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கேக்கு வேக வைக்கிற டின்னில் நெய் தடவி ஸ்டவ்வில் வைக்கலாம். இல்லை நம்ம உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, மைக்ரோ ஓவன் இருந்தாலும் எது நோட்டீஜ் இருந்தாலும் அதை வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். இந்த முட்டை வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்காக தான். முட்டையை ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு 10 நிமிஷம் கிண்டிக்கலாம். நம்ம வந்து ஒரு 2-3 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நான் வந்து பெரிய அதிகமாக முதல்லயே போட்டுக்கிறேன். அவ்வளோதான். நான் இந்த ட்ரேயில் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் ஊற்றிக்கலாம். ப்ரீ ஹீட் பண்ணிட்டு வந்திருக்கேன் 10 நிமிஷம். அதுக்குள்ளே நம்ம இதை ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முட்டை மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு 30 நிமிஷம் அவனில் வச்சேன். சூப்பராக வெந்துருச்சு. நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.